பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளை கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட தங்கியிருப்பதாக. இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் கொடுக்கப்பட்ட வேத வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் மூன்றாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்திய திருநாடு இரண்டு வித பெரிய பண்டிகைகளை அல்லாவிட்டால் இரண்டு வித பெரிய கொண்டாட்டங்களை தேசத்தின் அளவிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒன்று, இந்தியா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற சுதந்திர நாள். இன்னொன்று நம்முடைய குடியரசு. அதாவது இந்த குடியரசு என்பது இந்திய அரசியல் அமைப்போ முழுமையாய் அமலுக்கு வந்த ஒரு நாள் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நாளில் பூரண சுயராஜ்யம் பெறுவோம் என்று சொல்லி அன்றைக்கு இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்ததின் நினைவாகவே இந்த நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு இந்தியா குடியரசு நாளாய் அல்லாவிட்டால் குடியரசு தேசமாய் அறிவிக்கப்பட்டது. இந்த குடியரசு பெற்ற பிற்பாடுதான் சட்டத்தினுடைய ஆட்சி முழுமையாய் நமக்கு கிடைத்தது. ஒவ்வொரு குடிமகனுக்கும், இந்திய குடிமகனுக்கும் அவனுடைய உரிமைகள் மற்றும் கடமைகள் உறுதி செய்யப்படுகிறது. இந்த நாளில்தான் சுதந்திரம் வீரர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகிறது, அநேக விழாக்கள் எடுக்கப்படுகின்றன. மக்கள் தங்களுடைய ஆட்சியை தாங்களே செய்கிறார்கள் என்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஒரு உத்வேகமும் இந்த நாளிலிருந்து தான் பிறக்கிறது. எனவே இவ்வளவு பெரிய ஒரு மகிமையான நாளை தான் நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளின் அடிப்படையில் தான் நம்முடைய தேசம் மத சார்பற்ற ஒரு நாடு என்பதாய் நாம் பெருமை தட்டி கொள்ளுகிறோம், மார்த்தட்டி கொள்ளுகிறோம். எனவே இந்த நாளில் தானே வேதமும் நமக்கு சொல்லுகிறது, தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நமக்கு தந்த இந்த தேசத்திலே நாம் குடியிருந்து கொள்ளுவதோடு கூட மாத்திரமல்ல, சத்தியத்தையும் மேய்ந்து கொள்ள வேண்டுமாம். அல்லாவிட்டால் சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மேல் விழுந்த ஒரு பெரிய கடமை என்ன தெரியுமா? இந்தியா தேசத்திலே இந்தியா திருநாட்டிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மத சுதந்திரத்திலே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சுதந்திர நாட்டிலே நாம் இந்த அரசியலமைப்பு சட்டங்களுக்காய் நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவது மாத்திரமல்ல, தேவ தருகிற கிருபையின் நாட்களிலே இந்த அரசியலமைப்பை தந்த நம்முடைய தலைவர்களுக்காய் நாம் ஆண்டவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும், ஜெபிக்க வேண்டும். மாத்திரமல்ல, இந்த தேசத்தில் குடியிருக்கிற நாம் இந்த தேசத்திற்காய், தேசத்தை ஆளுகிறவர்களுக்காய், தேசத்தின் பாதுகாவலுக்காய், தேசத்தினுடைய சகல அச்சுறுத்தலிலிருந்து விடுதலை பெறும்படியாய் நாம் ஜெபிப்பதற்காகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த குடியரசு தினத்தில் தான் இந்த குடியரசு தினம் என்று அறிவிக்கப்பட்டபடியினாலே இன்றைக்கு நாம் சுதந்திரமாய் தேவனை ஆராதிக்க முடிகிறது என்பதை நாம் சற்று அறிந்து கொள்ள வேண்டும். மன்னராட்சிகள் மாற்றப்பட்டு சோதர மக்களாட்சி என்கிற ஒரு தத்துவம் இந்த நாளில் தான் உருவாக்கப்பட்டபடியினால் தான் இன்றைக்கு நாம் தேவ சமூகத்திலே சுதந்திரமாய் நின்று கொண்டிருக்க முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேசத்திலே சுதந்திரமாய் சுதந்திர மக்களாட்சியிலே நாம் குடியிருக்கிற நாம் சத்தியத்தை மேய்ந்து கொள்ளும்படியாய், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாய், சத்தியத்தை பறைசாற்றும்படியாய் நாம் அழைக்கப்பட்டவர்களானபடியினாலே இந்த நாளிலே இன்னமும் சத்தியத்தில் வளரும்படியாய், இன்னமும் சத்தியத்தில் நம்மை பலப்படுத்தும்படியாய் தேவ சமூகத்திலே ஒரு நிமிடம் கண்களை மூடி செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆமாண்டவரே, தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று எங்களுக்கு சொன்னீர் ஆண்டவரே. எங்களுடைய இந்திய திருநாட்டிற்காய் ஆண்டவரே, இந்த குடியரசு தினத்திற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மக்களாட்சி தத்துவத்திலே தகப்பன் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு தந்த ஒவ்வொரு தலைவர்களுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்திய திருநாட்டை ஆளுகிற ஆண்டவரே ஒவ்வொரு தலைவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். எங்களுடைய ஜனாதிபதி ஆண்டவரே, எங்களுடைய பிரதம மந்திரி, அவருடைய அமைச்சரவை மற்றும் அவர்களை சார்ந்திருக்கிற அதிகாரிகள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே தமிழ்நாட்டிற்காய் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய கவர்னர், ஆண்டவரே எங்களுடைய சோதரம், ஆண்டவரே அப்பா முதலமைச்சர், அவருடைய அமைச்சரவைகள், அதை தொடர்ந்து இருக்கிற அதிகாரிகள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் ஆசீர்வதியும். இந்த நாட்டை ஆண்டவரே, இந்த குடியரசு நாட்டை ஆண்டவரே இன்னமும் ஆண்டவரே மகிமையாய் முன்னெடுத்து செல்வதற்குரிய அறிவு ஆண்டவரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படும்படியாய் கர்த்தர் உதவி செய். நாங்களும் இந்த தாய் திருநாட்டிலே ஆண்டவரே இன்னமும் வளர்ந்து பெருகத்தக்க கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாரும். தொடர்ந்து எங்களோடு கூட வாரும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.